கோயிலாக ஆக்கிய இரண்டு தங்க தேவதைகளுக்கு நமது பாராட்டு. இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய மானசீக புத்திரிகள். அவர்கள் இயல் தேவதை, இவள் இசை தேவதை. இயல்பிலேயே ஞானம் கைவர பெற்ற நல்லருள் பெற்றவர்கள் இவர்கள் இரண்டு பேரும். ஆனா இவங்க ரெண்டு பேரையும் நான் இப்ப பாராட்ட மாட்டேன். இந்த மாதிரி ஒளி வீசுவதற்கு இவர்களை துணைவியாராக ஏற்றுக்கொண்டு தாங்கி பிடிக்கிற அந்த இரண்டு ஆண் மக்களையும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன். நேற்றுக்கே மங்கைட்ட சொன்னேன், உன் ஹஸ்பண்ட் இங்க வர சொல்லு அப்படின்னு ஒரு கால் மணி நேரம் சொன்னேன். தன் மனைவி புகழடைவதற்கு விட்டு கொடுக்கக்கூடிய கம்பீரம்தான் ஒரு ஆணினுடைய மிகப்பெரிய பெருமை. அந்த வாழ்க்கை உனக்கு வாழ்நாள் முழுக்க அமையணும் அப்படின்னு இந்த பழனி ஆண்டவர் சன்னதியில என் மாப்பிள்ளைய வாழ்த்துனேன். அதே மாதிரி சுசித்ரா என்னுடைய மானசீக புத்திரி. என்னுடைய பட்டிமண்டபங்கள்ல அவர் இல்லாத பட்டிமண்டபம் கிடையாது. ஒரு நிமிஷம் அப்படி பாடினாலும் 1000 பேரை அப்படியே ஈர்க்கக்கூடிய குரல் வளம் உடையவர். அவரிடத்துல ஒரு குரல் ரெண்டு குரல் அல்ல, பி சுசிலாவா இருக்கலாம், எம் எஸ் சுப்புலட்சுமியா இருக்கலாம், பெங்களூர் ரமணியம்மாளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த அம்மாவுக்குள்ள அந்த நேரத்துல அந்த ஆவி வந்துரும். உடனே அந்த இவங்களுக்கு ஆகி வந்துரும், ஆவி வந்துரும், ஆவி வந்துரும். அந்த ரெண்டு தங்க தேவதைகளுக்கும் பழனி ஆண்டவர் அருள் எப்போதும் இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வு மேலும் மேலும் சிறக்க வேண்டும். அவர்களுடைய குடும்பம் எல்லா மகிழ்ச்சியும் சிறப்பும் உடையதாக என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று மானசீக புத்திரிகளை மனமாற வாழ்த்தி, அருமையான அந்த துணை இசை வழங்கிய பெரியோர்கள் ஒவ்வொருத்தரும் நிபுணர்கள், லேசுப்பட்டவர்கள் அல்ல. எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி பெரிய பெரியவர்களுக்கெல்லாம் வாசிக்கிற மிகப்பெரிய திறமைசாலிகள். நேரத்தின் அருமை கருதி அந்த நால்வருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இப்போது அவர்களை அந்த பாராட்டி செய்கிற சிறப்பை செய்கிறோம். உங்கள் ஆசியால் என்றைக்கும் அவர்கள் வாழ்வு மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்று பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
இரண்டு தங்க தேவதைகளுக்கு சிறப்பு செய்வதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய சொல்வேந்தர் கலைமாமணி திரு சுகிசிவம் ஐயா அவர்களையும் மயிலம் பொம்மபுரி ஆதீனம் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இருவருக்கும் இவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். மாநாடு சார்பாக நினைவு பரிசும் மரியாதையும் இருவருக்கும் இங்கே செய்யப்படுகிறது. இவர்களோடு இணைந்து மிக அருமையாக பக்கவாத்தியம் வாசித்த பக்கவாத்தியம் கலைஞர்கள் அவர்களை ஐயா அவர்கள் சொன்னது போல நிபுணர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களையும் முன்னே வரும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வயலின் வாசித்த இசை கலைஞர் ஐயா திரு காரைக்கால் வெங்கட சுப்பிரமணியம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாநாடு சார்பாக நினைவு பரிசும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மிருதங்கம் வாசித்த ஐயா திரு AV Manikandan அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. கீபோர்ட் வாசித்த ஐயா திரு VJ Vigneshwar அவர்களுக்கும் தபலா மற்றும் ஹான்சானிக் இசைத்த ஐயா திரு சர்வேஷ் அவர்களுக்கும் மாநாடு சார்பாக நினைவு பரிசும் மரியாதையும் இங்கே செய்யப்படுகிறது. இச்சிறியன் கூட அவ்வப்போது நினைப்பதுண்டு, அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய தமிழாலே முருகனை இவ்வளவு பாடி இருக்கிறாரே, நிஜமாகவே முருகப்பெருமான் வந்திருப்பாரோ அப்படின்னு பல கேள்விகள் இருந்தது. ஆனால் இனிமே இருக்காது. ஏன்னா இப்படி பாடினா ஏன் வரமாட்டார் முருகன், இல்லையா? எங்களுடைய குரு, நாங்கள் எந்த ஜென்மத்தில் எந்த இறைவனுடைய திருவடியிலே மலர் சமர்ப்பித்தோமோ எங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு அருமையான குரு தேச மங்கையர்க்கரசி அம்மா அவர்கள் எங்களுக்கு குருவாக வாய்த்திருக்கிறார். அவர்கள் சொன்னாங்க பாருங்க, அந்த இரண்டே இரண்டு சொட்டு கண்ணீர், அந்த அனுபவத்தை ஏற்படுத்துவது தாங்க ஆன்மீகம். அந்த அனுபவம் ஏற்பட வேண்டியதுதான் ஆன்மீகம். அதை ஏற்படுத்துவதற்காகத்தான் இப்படி ஒரு மாநாடு நம்மளுடைய இந்து சமய அறநிலையத்துறை நமக்காக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதை அறிய தந்து இந்த விழாவை சிறப்பித்த அத்தனை பெரியோர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.